வணக்கம், welcome to Treasury of traditional cooking videos. Nagai Nimmi's VEG kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரீடியன்ஸ் ரொம்ப சுவையான சமையல். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சாட்டு இல்லை ஒரு டின்னர் எப்படி வேணால் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். மரவள்ளி கிழங்குல டிக்கி. இந்த மரவள்ளி கிழங்கு அரை கிலோ. இது நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சுக்கோங்க. எந்த வகையாக இருந்தாலும் சரி, சிலது மாவு கிழங்கு இருக்கும், சிலது நரம்பு வேறு எப்படி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தோல் நல்லா வளர்ந்து வர அளவுக்கு கிழங்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. சில கிழங்கு வந்து கையிலேயே மசிச்சிடலாம், சில சமயம் மசிக்க முடியாது. பரவாயில்ல, எப்படி இருந்தாலுமே சரி. கேரட் துருவல், அந்த கேரட் துருவலில் இது பெரிய கண் இருக்கிற துருவல். ஸோ இந்த துருவலில் நான் துருவிட்டோம்னா நமக்கு சமமாக ஈவனாக ஈஸியாக நமக்கு இந்த பிசைகிறதுக்கு வரும். அதனால் பூ மாதிரி துருவிக்காச்சு. இது கூட நம்ம பொடுசாக இருக்கிற ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், நம்ம காரத்துக்கு அந்த மாதிரி பச்சை மிளகாய், புதினா, மல்லி பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு. இஞ்சி சேர்க்கலை, வேணும்னா அது துருவி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பிசைங்க. நான் எந்த மேமாவும் சேர்க்கலை. விருப்பப்பட்டால் உங்களுக்கு கடலை மாவு இல்லை பொரி மாவு இதை மாதிரி ஏதாவது பைண்டிங்க்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். எதுவுமே சேர்க்கவே இல்லை. நான் உருண்டை பிடிச்சி ரெடியாக வச்சாச்சு. இப்போ தவா நல்லா சூடாகட்டும். இது வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு இப்படி நம்ம ஃப்ளாட்டாக தட்டிக்கலாம். தட்டிட்டு நமக்கு நம்ம ரொம்ப எண்ணெயில் சுடணும்னு அவசியம் கிடையாது. இதை ஃப்ரை பண்ணணும்னு கொஞ்சமாக எண்ணெய் இருந்தால் போதுமானது. இப்போ இதை மாதிரி எல்லாத்தையும் அடுக்கியாச்சு ஃபுல் ஃப்ளேமில். இப்போ ஃபுல் ஃப்ளேமில் எல்லாம் அடுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் அது வச்சுக்கோங்க. இப்போ நல்லா தவா சூடாயிடுச்சு. ஸோ இப்போ சிம் பண்ணி ஹாஃப் ஃப்ளேமாக இறக்கிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு செவக்காமல் ஒரே மாதிரி ஒரு கரகரப்பாக நமக்கு மொறு மொறுன்னு ரோஸ்ட், மேலே லேயர் ரோஸ்ட்டாக வரும், உள்ளார சாஃப்டாக இருக்கும். திருப்பி போடும் பொழுது சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பீசஸை உள்ளேயும் உள்ளே இருக்கிறத வெளியும் மாற்றி திருப்பி போடுங்க. இப்போ நம்ம கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். அது வேண்டானாலும் சிம்பிளாக காரம் வேணாமல் சேர்த்துக்கலாம். இல்லை பெப்பர் பொடி நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இன்னும் டேஸ்ட்டாக வேணும்னா லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம், அது கூட உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ நம்ம இன்றைக்கி மரவள்ளி கிழங்குல செய்திருக்கோம். அதுக்கு பதிலாக நம்ம உருளைக்கிழங்கு செய்யலாம், சக்கரவள்ளி கிழங்குல செய்யலாம். அது மாதிரி சட்டி கருணை சொல்லுவோம் யாம், அந்த சட்டி கருணைக்கிழங்கை வேக வச்சுட்டு தோல் எடுத்து வேக வச்சுட்டு அதை துருவி கூட நம்ம பிசைஞ்சு இதே மாதிரி நம்ம தவால ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். ஸோ ஒரு ஸ்நாக்ஸாவோ இல்லை ஒரு சாட்டாவோ இல்லை ஒரு நைட் டின்னருக்கு இப்போ சேஞ்சாக நம்ம டயட் பண்ணுறோம், சிம்பிளாக இதை மாதிரி ஒரு வெஜிடபிள் சேர்த்து செய்யலாம். இல்லை கேரட் துருவல் கோஸ் கூட சேர்த்து செய்யலாம். செய்து பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷு. ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி.